எனக்கு சொந்த ஊர் பாளையங்கோட்டை. என்னுடைய பிறந்தவர்கள் ஒரு சகோதரி, ஒரு தம்பி. நான் தான் மூத்த பையன். அம்மா பீடி சுற்றும் தொழிலாளி, அப்பா ஹோட்டலில் பணிபுரியும் தொழிலாளி. வறுமையாக தான் இருந்தது எங்கள் குடும்ப வாழ்க்கை. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போதே பள்ளி முடித்த பின்பு மாலை வேளையில் மூக்கம்மா ஆச்சியிடம் முறுக்கு வாங்கி விற்க சென்று விடுவேன். ஒரு முறுக்கு ஐந்து பைசா, பத்து ரூபாய் சம்பாதிக்க இருநூறு முறுக்கு விற்க வேண்டும். எனவே இரு இரவு ஒன்பது மணியானாலும் இருநூறு முறுக்கு விற்ற பின்பே வீடு திரும்புவேன். விடுமுறை நாட்களில் ஐநூறு முதல் இருநூறு முறுக்குகள் வரை விற்பேன். அப்போதே எடுத்த வேலையை சரியாக முடிக்க வேண்டும் வைராக்கிய உணர்வுடன் செயல்படுவேன். ஐந்தாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்க உதவியாக இருந்த இந்த முறுக்கு தொழிலுக்கு முறுக்கு தொழிலும் சில நாட்களிலேயே நலிந்தது. எனவே வேறு வேலை பார்க்க வேண்டும் என்கிற கட்டாயம். எனவே காப்பித்தூள் கம்பெனியில் பாக்கெட் போடும் பணியில் சேர்ந்தேன். அங்கு ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது ரூபாய் வரை சம்பளம் கிடைத்தது. அதில் பஸ்ஸுக்கு ஒன்று புள்ளி இருபது காசுகள் போக மீதியை வீட்டுக்கு கொண்டு வந்து தந்து விடுவேன். வா வார விடுமுறை நாட்களில் டீ கடைக்கு சென்று வேலை பார்ப்பேன். வெள்ளிக்கிழமை பள்ளிக்கூடம் முடிந்தவுடன் கடைக்கு சென்று வேலை பார்க்க தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை காலை வரை வேலை பார்ப்பேன். பிறகு வீட்டுக்கு போய் தூங்கிவிட்டு மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் முதல் வேலைக்கு சென்று திங்கட்கிழமை காலையில்தான் வீடும் திரும்புவேன். வீட்டுக்கு வந்தவுடன் பள்ளிக்கு கிளம்ப சென்று விடுவேன். என் தந்தை கோமதி நாயகம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் யாரிடமோ கடனை பெற்று அதனை திருப்பி செலுத்த முடியாமல் வீட்டை விட்டே போய்விட்டார். எனவே குடும்பத்தின் முழு பொறுப்பையும் நானே ஏற்று நடத்த வேண்டியதாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாங்கள் வசித்த வீட்டின் வாடகை மாதம் எண்பது ரூபாய். மின்சாரம் கிடையாது. எனவே மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தான் படித்தேன். பத்தாம் வகுப்பு இறுதித் தேர்வுக்கு வேனில் சென்றுதான் எழுத வேண்டிய கட்டாயம். அதற்கு முன்னூறு ரூபாய் செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் கையில் பணம் இல்லை. எனவே என் அம்மா மகாலட்சுமியின் தாலி கயிற்றை தாலி கயிற்றில் இருந்த தங்கத்தை விற்றுதான் பரீட்சை எழுதி ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்ணும் எடுத்தேன். பத்தாம் வகுப்பு தேர்வில் பாஸ் செய்த பின்பு நான் பள்ளி படிப்பை தொடரவில்லை. சண்முகா ஃபைனான்ஸ் ஆபீஸில் ஆபீஸ் பாய் வேலைக்கு சேர்ந்தேன். மாதம் நானூற்றி ஐம்பது ரூபாய் ஊதியத்தில் ஐந்து மாதம் வேலை பார்த்தேன். பின்பு திருநெல்வேலியில் போத்தீஸ் கடையில் சுத்தம் செய்யும் வேலைக்கும் போனேன். அங்கு மாதம் அறுநூறு ரூபாய் சம்பளம் கிடைத்தது. பின்பு பாரத் மோட்டார்ஸ் என்னும் மெத்தை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனியில் எட்டு மணி நேரம் வேலை என்பதாலும் மேல் படிப்பு பயிற்றுக் கொள்ளலாம் என்று கருதி டீ வாங்கி தருபோ டீ வாங்கி தருபவனாகவும் சுத்தம் செய்பவனாகவும் முதலில் பணியில் சேர்ந்தேன். பின்பு கிளர்க், ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கீப்பர் மற்றும் அக்கவுண்ட் அசிஸ்டன்ட் என அடுத்தடுத்து பதவி உயர்வும் பெற்றேன். அதே கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டே பிகாம் மற்றும் எம்பிஏ படிப்பையும் தொலைதூர கல்வி மூலமும் படித்தேன். என் தங்கை திரிபுர சுந்தரிக்கும் திருமணம் முடிக்க வேண்டிய தருணம் வந்தது. ஆனால் கையில் பணம் இல்லை. பலரிடமும் உதவி பெற்று பல இன்னல்களையும் அவமானங்களையும் சந்தித்து நல்லபடியாக திருமணமும் செய்து வைத்தோம்.
பாரத் மோட்டார்ஸ் வேலை பார்த்த அதே வேளையில் வீனஸ் எலக்ட்ரிக்கலில் மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை பகுதி நேர அக்கவுண்டராக வேலை பார்த்தேன். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை பரணி ஹோட்டலில் வருடாந்திர வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய உதவியாக என்னை அழைப்பார் என் நண்பரான சிவலிங்கம். நான் இரவு பத்து மணிக்கு மேலே சென்று கணக்குகளை சரியாக எழுதி கொடுப்பேன். அதே போல வண்ணாரப்பேட்டையில் உள்ள அசோக் ஆட்டோ சர்வீஸிலும் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் வேலையும் செய்து வந்தேன். இந்த இதன் இது எனக்கு நாலாயிரம் ரூபாய் வரை கிடைத்தது. மற்ற நாட்களில் இரவு வேளைகளில் பாரத் மோட்டார்ஸிலிருந்து வெளிப்படும் கழிவுகளை பெற்று கையால் தலையணை செய்து விற்றேன். இதில் மாதம் மூவாயிரம் ரூபாய் வரை வருமானம் கிடைத்தது. இவ்வாறு இரவு பகலாக வேலை பார்த்து அப்பா வாங்கிய கடன், தங்கை திருமணத்துக்காக வாங்கிய கடன் என அனைத்து கடன்களையும் அடைத்தேன். பிறகு நெல்லை சரவணபவனில் பணிக்கு சேர்ந்தேன். அங்கு எனக்கு சீஃப் அக்கவுண்டன்ட் வேலை கிடைத்தது. அங்கு இரவு பகல் பார்க்காமல் வேலை பார்த்தேன். அங்கு பணியாற்றிய நான்கு வருடங்கள் தான் ஹோட்டல் தொழில் சம்பந்தமான பல அனுபவங்கள் எனக்கு கொடுத்தது. இப்படியே இருந்தால் வாழ்க்கை வளர முடியாது. இந்த வயதில் முன்னேறி சென்றால்தானே உண்டு என நினைத்தேன். அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேறி தனியாக ஓட்டல் ஆரம்பிக்க வேண்டும் என எண்ணினேன். நான் ஓட்டல் ஆரம்பிக்க கோவில்பட்டியை தேர்வு செய்தேன். ஆனால் முதலீடு செய்வதற்கு கையில் பணம் இல்லை. வங்கியில் கேட்டதற்கு சொத்து இல்லை என கூறி கடன் தரவில்லை. எனவே அம்மா, மனைவி, தங்கை, தம்பி மனைவியின் நகைகளை அடகு வைத்து பணம் பெற்று ஆறு மாதங்களுக்கு முன்பு ஹோட்டலை தொடங்கினேன். இன்று நல்ல நிலையில் முன்னேற்றம் கண்டும் வருகின்றோம். அந்த ஆறு மாத காலத்தில் மேலும் இரண்டு கிளைகளை தொடங்கி இருக்கின்றோம். இன்னும் சில ஆண்டுகளில் வெளிநாடுகளிலும் கிளைகளை தொடங்க வேண்டும் என்னுடன் லட்சியத்துடன் உழைத்து வருகின்றோம். தொழிலில் உயர வேண்டும் எனில் விடாமுயற்சி, எடுத்த கொள்கையில் மாற்ற மாறா குணத்துடன் உழைக்க வேண்டும் என்றபடி பேசி முடிக்கிறார் இசக்கிமாரி. இவருடைய இந்த சக்சஸை நீங்க பாராட்டணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இவருடைய முயற்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.